aaha kalyanam சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த பழிய சூர்யா மேல போட்டுறலாம் அப்படின்னு இங்க சித்ரா தேவியும் கௌதமும் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களே டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தோட பிளட்டையும் எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்றாங்க இல்லையா? இப்ப யாருமே எதிர்பார்க்காத விதமா நம்ம சூர்யா யாரும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாப்புல. எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. இந்த வீட்டில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க தான் இந்த குழந்தையோட அப்பாவா இருப்பாங்க, அதனால எடுக்க வேணாம் அப்படின்னு ஆரம்பத்துல சூர்யா சொல்லி பாக்குறாங்க. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க யாருமே ஒத்துக்க முடியாது, யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு விடாப்பிடியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா வந்து இந்த குழந்தையோட அப்பா நான் தான் அப்படின்னு புதுசா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இது நம்ம மகாவுக்கு பேர் அதிர்ச்சியா இருக்கு. ஆனா நம்ம சூர்யா தன்னோட அப்பாவை காப்பாத்துறதுக்காகத்தான் இப்படி பழிய தான் மேலேயே போட்டுக்கிறாப்ல. ஏன்னா தன்னோட அம்மாவுக்கு உண்மை தெரிஞ்சுது அப்படின்னா அவங்களால தாங்கிக்க முடியாது அப்படின்னு தான் பழிய தூக்கி தான் மேல நம்ம சூர்யா போட்டுக்கிறாப்ல. ஆனா நம்ம மகாவுக்கு இது பெரு அதிர்ச்சியா இருக்கு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு மகா இதை நம்ப மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். சூர்யா கிட்ட அப்பனா குழந்தையோட அம்மா யாரு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா சூர்யாவால சொல்ல முடியாது இல்லையா அதெல்லாம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நான் வீட்டை விட்டு போக போறேன் அப்படின்னு மகா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.